ஔவையார் ஒரு சமயம் திருவண்ணாமலைத் தாலுகாவில் பெண்ணையாற்றங் கரையிலுள்ள புல்வேளூர் எனும் ஊரில் பூதன் என்பவன் தனக்கு வரகுச் சோறிட்ட போது அவன் அன்புக்கு வியந்து. வரகரிசிச் சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முறமுறவென்றே புளித்த மோரும் பரிவுடனே புல்வேளூர்ப் பூதன் புகழ்புரிந்திட்ட சோறல்லோ உலகும் பெறும். என்னும் யாப்பை இசைத்தனர். அன்றியும் அவன் வயலுக்குக் கிணற்று நீர் தானே ஏறிப்பாய எண்ணி அழியா வாழையும் ஒழியாக் கிணறுமாக என்று கூற, உடனே கிணற்று நீர் ஏறிப் பாய்ந்தது. அது கண்ட பூதன் இரும்பூதடைந்து ஔவையார் திருவடிகளை வணங்கினான். மற்றொருகால் ஔவையார் பழையனூர்க் காரிக்கு ஆடு வாங்கிக் கொடுக்க வாதவன், வந்தவன், யாதவன் எனும் மூவரிடத்தும் போய்க் கேட்க, அவருள் இருவர் பின்னை என்றும் நாளை என்றும் போக்குக் கூற, ஒருவனே இல்லை என உறுதியாக மொழிந்தான். அந்நிகழ்ச்சியை உள்ளிட்டுத் tamil மூதாட்டியார். வாதவர்கோன் பின்னை என்றான் வத்தவர்கோன் நாளை என்றான் யாதவர்கோன் யாதொன்றும் இல்லை என்றான் ஆதலால் வாதவர்கோன் பின்னையினும் வந்தவர்கோன் நாளையினும் யாதவர்கோன் இல்லை இனிது. என்னும் செய்யுளைப் பாடினார். பின்பு அவர் சேரனிடம் சென்று ஆடொன்று தரும்படி கேட்க, அவன் ஒரு பொன் ஆடு கொடுத்தான். அது கண்ட ஔவையார் சேரமான் இழிந்த பொருளாகிய ஆட்டைக் கல்வியரசியராகிய ஔவையாருக்கு வழங்கலாகாதென உன்னிப் பொன் ஆடு தந்தான் என்பதைக் கருதி அவனை நோக்கி இரு பொருள்பட "சேரா உன்னாடு பொன்னாடு" என வாழ்த்தி அவன் பெருமையைப் பின்வரும் வெண்பாவால் விளக்கினர். சிறப்பால் மணிமௌலிச் சேரமான் தன்னைச் சுரப்பாடு கேட்கவே பொன்னாடொன்று ஈந்தான் இரப்பவர் என்பெறினும் கொள்வர் கொடுப்பவர் தாமறிவர் தன்கொடையின் சீர். ஒருநாள் ஔவையார் பசிமுடுக வருந்தி ஒருவன் மனைக்குட் புகுந்தனர். அவன் ஈர்ங்கை விதிரா வன்கண்ண னாதலின் அவருக்கு உணவில்லை எனக் கூறிவிடுத்தான். ஆனால் அவன் மனைவியோ விருந்து புறந்தரும் பெருங்குணச் செல்வி. அவள் ஔவையாரை அழைத்துச் சென்று கணவன் அறியாமே முகமன் கூறிப் பலவகைக் கறி குழம்புடன் அறுசுவை அன்னம் ஊட்டினாள். அத்தகைய அருங்குணம் படைத்த அப்பாவைக்குத் தன் இயல்புக்கும் பொருந்தாத கணவன் ஏற்பட்டு இருத்தலை வெறுத்துப் பிரமனை நோக்கிப் பின்வரும் பாடலைப் பாடினார். அற்றத் தலையில் அருகிற் யதனைப் பற்றித் திருகிப் பரியேனோ வற்றல் மரமனையானுக் கிம் மனையாளை யீந்த பிரமனை யான் காணப் பெறின்? மற்றொருகால் ஔவையார் கயவன் ஒருவனைக் கண்டு அவன் செல்வத்தின் சிறப்பினையும் பிறவற்றையும் குறித்துக் கவி கூற, அவன் தன்னிடத்தில் ஏதுமில்லை என வெறுங்கையை விரித்தான். அவன் லோப குணத்தைக் கண்ட ஔவையார் விநோதமாக அவனைப் பாடியதைத் தமது குற்றமாக ஏற்றி. கல்லாத ஒருவனைநான் கற்றாய் என்றேன் காடேறித் திரிவானை நாடா என்றேன் பொல்லாத ஒருவனைநான் நல்லாய் என்றேன் போர்முகத்துக் கோழையை நான் புலியே என்றேன். மல்லாரும் புயமென்றேன் சூம்பற் றோளை வழங்காத கையனை நான் வள்ளலென்றேன் இல்லாது சொன்னேனுக் கில்லை என்றான் யானு மென்றன் குற்றத்தா லேகின் றேனே. என்னும் கவியைக் கூறினார். ஒருகால் சோழன் ஓர் அழகிய ஆடையைப் பார்த்துக் கொண்டு ஔவையார் கூறிய சொற்களில் கருத்தைச் செலுத்தாது இருந்தான். அது நோக்கிய ஔவையார் அவனைப் பார்த்து. அழிவெய்துவதாகிய அவ்வாடையில் கருத்தைச் செலுத்தாமல் என்றுங் கிழியாத என் பாட்டை நோக்குவாயாக எனும் பொருள்பட. நூற்றுப் பத்தாயிரம் பொன்பெறினும் நூற்சிலை நாற்றிங்கள் நாளுக்கு நைந்துவிடும் மாற்றலரை பொன்றப் புறங்கண்ட போர்வேல் அகலங்கா என்றும் கிழியாதென் பாட்டு என்னும் பாட்டைப் பாடினார். தமிழ்க்கு வரம்பாகிய நம் பெருமாட்டியரைப் புல்லறிவாளர் சிலர் குறுகித் தம்மேல் அவர் ஒரு புகழ்ப்பாப் பாடல் பாட வேண்டுமென வற்புறுத்தினர். அவ்வம்மை அவர்தம் பேதைமைக்கு எண்ணி இரங்கி அவர் பயனில்லாதிருத்தலைப் பொருளாக அமைத்துப் பின்வரும் இனிய அகவற்பாவினைப் பாடினர். மூவர் கோவையும் மூவிளங் கோவையும் பாடிய என்றன் பனுவல் வாயால் எம்மை பாடுக என்றனீர் நும்மை இங்கு எங்ஙனம் பாடுகென் யானே வெங்கண் களிறுபடு செங்களக் கண்ணீர் காணீர் வெளிறுபடு நல்யாழ் விரும்பிக் கேளீர் புலவர் வாய்ச்சொற் புலம்பலுக் கிரங்கீர். அவிச்சுவை அல்லது தமிழ்ச்சுவை தேறீர் உடீயீர் உன்னீர் கொடீயீர் கொள்ளீர் ஒவ்வாக் கானது துயர்மரம் பழுத்த துவ்வாக் கனியெனத் தோன்றிய நீரே. இது செவிமடுத்த அறிவிலிகள் வாய் பொத்திச் சென்றனர்.